வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
பெருங்காயத்தால் ஏற்படும் உடல் நல நன்மைகள். பெருங்காயத்திற்கு இந்திய சமையல் கலையில் ஒரு தனிப்பட்ட இடம் உண்டு. மற்ற மசாலா பொருட்களுடன் சேர்த்து சமைக்கும் போது வரும் பெருங்காயத்தின் நறுமணம் அந்த உணவிற்கு ஒரு திகைப்பூட்டும் சுவையை அளிக்கிறது. இதனை பெரும்பாலும் பருப்பு வகைகள், சாம்பார் மற்றும் பலதரப்பட்ட காரமான சைவ உணவுகளுடன் சேர்க்கப்படும். மேலும் பெருங்காயமானது தாளிக்கும் போதும் ஊறுகாய்க்கும் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கு சில மருத்துவ குணங்களும் உண்டு. இது உணவு குழாய் வாயு நிலையை தடுப்பானாகவும், உணர்ச்சியை கிளறிவிடும் தடுப்பானாகவும், நுண்ணுயிர் செல்லுயிரியாகவும், மலமிளக்கியாகவும், நரம்பு உந்தியாகவும், சளி நீக்கியாகவும் மற்றும் தூக்க மருந்தாகவும் பயன்படுகிறது. இப்போது பெருங்காயத்தால் ஏற்படும் சில உடல்நல நன்மைகளை பற்றி பார்க்கலாமா? செரிமானமின்மை. ஆதி காலத்திலிருந்து பெருங்காயம் செரிமானமின்மைக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதனாலேயே இது அன்றாடம் சமைக்கும் உணவில் சேர்க்கப்படுகிறது. உணர்ச்சியை கிளறிவிடும் தடுப்பானாகவும் ஆக்சிஜனேற்றம் தடுப்பானாகவும் இது பயன்படுவதால் செரிமான பிரச்சனைகளான வயிற்று வலி, வாயு, குடல் புழுக்கள், வயிற்று பொறுமல், எரிச்சல் ஏற்படுத்தும் குடல் புண்கள் போன்ற சிலவற்றை குணப்படுத்த உதவுகிறது. சிறிது பெருங்காயத்தை அரை டம்ளர் தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து பருகினால் செரிமான தொந்தரவுகளில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். மாதவிடாய் பிரச்சனை. பெருங்காயத்தின் பயன்பாட்டினால் பெண்களுக்கு மாதவிடாயினால் ஏற்படும் பிரச்சனைகளான வயிற்று வலி, சதைப்பிடிப்பு, ஒழுங்கற்ற மாதவிலக்கு காலம் மற்றும் சூத கவாய்வுகளில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். பெண்ணுறுப்பில் ஏற்படும் புண்களும் வெண்கசிவுகளுக்கும் இது சிறந்த மருந்தாக விளங்குகிறது. ஆண்மை குறைவு. சமையல் பொருட்களான பெருங்காயம் ஆண்களின் ஆண்மை குறைவை குணப்படுத்த உதவுகிறது. மேலும் இது ஆண்மையை தூண்டும் பாலுணர்வூக்கியாக பயன்படுகிறது. சுவாச பிரச்சனை. சுவாச குழாய் புண்களுக்கு பயன்படுத்தப்பட்ட பழமையான மருந்து பெருங்காயம். இது ஒரு சுவாச உற்பத்தியாக சளியை ஏற்படுத்தும் சளி நீக்கியாகவும் நெஞ்சு அடைத்தல் நிவாரணியாகவும் செயல்படுகிறது. பெருங்காயத்தை தேன் மற்றும் இஞ்சியுடன் கலந்து குடித்தால் சுவாச கோளாறான வறட்டு இருமல், ஆஸ்துமா, மார்பு சளி போன்றவை குணமடையும். சர்க்கரை நோய். பெருங்காயம் கணையச்சிறை அணுக்களை அதிக இன்சுலின் சுரக்க வைப்பதால் இது இரத்தத்தில் இருக்கும் சர்க்கரை அளவை குறைக்க உதவும். எனவே பெருங்காயம் சர்க்கரை நோய்க்கு மிகவும் நல்லது. இரத்த சர்க்கரை அளவை குறைக்க பாகற்காயில் பெருங்காயத்தை சேர்த்து சாப்பிடலாம்.
உயர் இரத்த அழுத்தம். பெருங்காயத்தில் உள்ள கௌமரின் என்ற பொருள் இரத்தத்தை மெலிவூட்டி இரத்த உறைதலை தடுக்கும். இதன் உறைவெதிர்ப்பு தன்மை மற்றும் குணப்படுத்தும் ஆற்றல் இரத்த கொழுப்பை குறைத்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். நரம்பு கோளாறுகள். இந்த வாசனை பொருள் நரம்பு உந்தியாக செயல்படும். எனவே இதை நரம்பு தளர்ச்சி நோய், தசை வலிப்பு, மயக்க நிலை மற்றும் இதர நரம்பு சீர்குலைவு நோய்களுக்கு பயன்படுத்தலாம். வலி. பெருங்காயத்தை தண்ணீரில் கலந்து பருகினால் தலைவலி மற்றும் கடுமையான ஒற்றை தலைவலி நீங்கும். அதிலும் எலுமிச்சை பானத்துடன் ஒரு சிட்டிகை பெருங்காயம் கலந்து குடித்தால் பல்வலி நீங்கும். போதை வஸ்துவின் நச்சுமுறி. பெருங்காயம் மிகச்சிறந்த போதை வஸ்துக்களின் நச்சு முறிவாக செயல்படும். புற்றுநோய். பெருங்காயம் மிகச்சிறந்த ஆக்சிஜனேற்ற தடுப்பானாக செயல்பட்டு உடம்பின் அணுக்களை பாதுகாக்கும். ஆய்வின்படி இது ஒரு புற்று எதிர்ப்பாக இருப்பதால் புற்றுநோயை உண்டாக்கும் அணுக்கள் வளருவதை தடுக்கின்றன. சரும நோய்கள். சந்தையில் கிடைக்கும் பல சரும பாதுகாப்பு பொருட்களில் பெருங்காயத்தின் மருத்துவ குணங்கள் இருப்பதால் சரும சிகிச்சைக்கு உகந்ததாக இது விளங்குகிறது. இதை சருமத்தின் மேல் நேரடியாக தடவினால் தோல் தடிப்பு மற்றும் தோல் காய்ப்பு நீங்கும்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்
பெருங்காயத்தால் ஏற்படும் உடல் நல நன்மைகள்.
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.